சொல்ற விலை என்ன விலைண்ணா இன்னைக்கு?
கிடா 25 ரூபா சொல்லி 23 ரூபான்னா கொடுக்கலாம்.
சரிங்க. இப்ப எதை கேள்வி கேட்டிருக்காங்களா?
இப்ப 21 ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
சரிங்க.
23 ரூபான்னா கொடுக்கலாம்.
பல்லுண்ணே?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. இனி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை கைக்கு?
என்னங்க?
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். இது முட்டுக்கடா.
சரிங்க.
எல்லா போட்டியிலையும் போய் ஜெயிச்சுட்டு வந்தது.
சரிங்க.
இப்ப சொல்லிட்டு கொண்டு வந்தாச்சு.
கொண்டு வந்துருக்கிறீங்க. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆமா, இது அருப்புக்கோட்டை.
என்ன சரிங்க.
பல் 4 உள்ளுண்ணே.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
விலை 23 ரூபா உள்ளுண்ணே.
சரிங்க. 23.
ஆமாம், 20 ரூபான்னு கொடுத்துருவோண்ணே.
என்ன விலை கொடுப்பீங்க? 20,000 ஃபைனல் ரேட்டு.
ஆமாம், ஃபைனல் ரேட்டு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது பல்லு வந்து 4 பல்லு கிட்ட ஆட்டுக்கு வச்சுக்கலாமா எப்படின்னு?
ஆட்டுக்கு ஏற்ற சூப்பர் கடாண்ணே.
சரிங்க. என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கு இதுல?
என்னண்ணே
இதுல என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கு?
அம்சம்னு நல்லா ஒரு ராக்கடாண்ணே.
சரிங்க.
ராக்கடா இளங்கடா கூட ஒரு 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 5-6 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
5-6 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம்.
உரி வச்சுக்கலாம், நல்லா இருக்கும், குட்டியாக இருக்கும்.
சரிங்க. அதாவது இது ஆட்டு மேய்ச்சல்ல கிடந்த கிடாய் தான்.
ஆட்டில் மஞ்சா கடை தான். ஆடு நல்லா வரட்டுண்ணே.
நல்ல குணமா இருக்கும்.
ஆமாம்,
சரிங்கண்ணே. இது வந்து ராக்கடாயா இல்ல பொட்டு கடாயாண்ணே?
இல்லை ராக்கடாண்ணே.
ராக்கடாய்.
ஆமாம், ராக்கடா ராக்கடாண்ணே.
சரிங்க சரிங்க. நல்லா சூப்பர், நல்லா தெளிவா இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து பாத்தீங்கன்னா கூடவா இருக்கா குறைவா இருக்கா இன்னைக்கு?
மீடியமாக இருக்குண்ணே, மீடியமாக இருக்கு.
மக்கள் வந்து திருப்தியா வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் சூப்பர்.
சரி.
நல்லா பார்க்க அண்ணன் தம்பி மாதிரி இருக்கே. கிடா பல்லு போட்டா பல் போடாதா?
பல்லு போடலண்ணே. ஒன்று பல்லு போடலுச்சு, ஒன்று பல்லு போடலண்ணே.
ஒண்ணு பல் போட்டுருச்சு, பல் போடல.
ஆமாண்ணே. அண்ணே 45 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க. என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
40 ரூபாண்ணா கொடுத்துலாம் பார்க்குறோம்.
40,000 கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு குட்டி 20,000மா? சரிங்க. நல்ல ஷைனிங்கா இருக்கு, மினுமினுப்பா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கீங்க?
இது நறுக்குடி பக்கம் புளிச்சிக்குளம்.
சரி. சூப்பர் முகலட்சணம். ஆட்டுக்கு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ரெண்டு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கும்ண்ணே.
அண்ணன் தம்பி மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்க்க நல்லா ஒண்ணு போல இருக்குதானே. கிடாய் நல்ல ஒரு அம்சம் தோரணையில இருக்கு.
தோரணையா இருக்கும்.
ஆனா இந்த வந்து 40,000 சொல்றீங்கல்ல, இது எப்படி வளர்ப்புக்கு வாங்கிட்டு போலாமா மக்கள்?
ஆ, வளர்ப்பு வாங்கிட்டு போகலாம்ண்ணே.
ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆ, ஆட்டுக்கு வச்சுக்கலாம். ஆ, பல்லு இந்த கடையெல்லாம் பல்லே போடலை, ஆட்டுக்கு நல்லா இருக்கா.
ஆட்டுக்கு நல்ல கடையா இருக்கும். கொம்பு உருவியாச்சு.
ஆ, ஒரு ஊரு ஊரு இருக்கு.
சரிங்க.
ஆ
இன்னொரு ஒரு உருவி வச்சுக்கிட்டாலும் ஆட்டுக்கு நல்ல தோரணையா இருக்கும் தானே.
ஆ, தோரணையா இருக்கும்.
இது என்ன மாதிரி மேய்ச்சல் விட்டு வளர்த்தீங்களா இல்ல கையற வச்சு வளர்த்தீங்களா?
மேய்ச்சல் எல்லாமே தான்.
மேய்ச்சல் தான்.
ஆ, மேய்ச்சல் தான் போகும்.
அப்படின்னா ஆட்டுக்கு செட் ஆகும். மேய்ச்சல் என் பாட்டுக்கு போயிட்டு வரும்.
ஆ, செட் ஆகும். ஆ, செட் ஆகும், செட் ஆகும், செட் ஆகும்.
குட்டி நல்லா தெளிவா இருக்கு. நல்லா ரா போட்டா இல்ல எப்படிங்க?
நானே ரா கலர் தானே.
ரா கலரா எப்படிங்க? ரா கலர் தான்.
ஆ,
தோரணை சூப்பர் நல்லா இருக்கு தானே.
ஆமாண்ணே.
இன்னைக்கு சந்தை நிலவரம் என்னென்ன கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க?
சந்தானம் கொஞ்சம் சவட்டமாக தான் இருக்கு, அவ்வளோ இதாக இல்லை.
எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
என்ன கேள்வின்னு?
40க்குள்ளே வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
சரிங்க சரிங்க.
அதே 40 ரூபா கொடுத்துலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
40,000 கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஓகேண்ணே, ஓகே.
என்ன கொண்டு வந்துருக்கிறீங்க?
இன்னைக்கு 10-70 குட்டி வாங்கியிருக்கோம்.
சரிங்க. வாங்கியிருக்கீங்க. எல்லாமே கிடா குட்டி தானா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இது இப்போ எத்தனை மாசம் குட்டிகளான இருக்கும்?
இது 5 மாதம் குட்டி கிடக்கு, பருங்கடாயும் கிடக்கு, பொடி குட்டியும் கிடக்கு, தரத்து குட்டியும் கிடக்கு.
சரிங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ ஜோடி?
இப்போ 3 தட்டி கிடக்கு. விலை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இது என்ன ரேட்ண்ணே?
இது என்ன 13 ரூபானா கொடுத்துடலாம்.
அதுண்ணே?
அது 16 ரூபானா கொடுத்துடலாம்.
அது
அதெல்லாம் 23 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும்.
23 ரூபாய்க்கு மேல வரும். இதை ஃபைனலா என்ன வேணும்னா ஃபைனல் ரேட் சொல்லி கொடுக்குறது உண்டு.
ஆமாம். 12,500னா கொடுத்துருவேன்.
சரிங்கண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே?
பாம்பு கோயில் சந்தை.
சரிங்க, பாம்பு கோயில் சந்தை.
ஆமாம்.
அதாவது அண்ணன் பேருண்ணே?
அங்கராஜ்.
சரிங்க. அதாவது யாரும் அண்ணனை வந்து தேவைப்பட்டா பாம்பு கோயில் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த குட்டிலாம் எத்தனை மாசம் குட்டியானா இருக்கும்?
அதெல்லாம் 5 மாதம் குட்டி கிடக்கு, 6 மாதம் குட்டி கிடக்கு.
சரிங்க சரிங்கண்ணே. இதுனா ஒரு 4 மாசம் இருக்குமா?
4 மாதம் குட்டி கிடக்கு.
உறுதியா இருக்கும்.
ஆமாம்.
எல்லாமே நான் மேய்ச்சல் எடுக்கணும்ண்ணே.
ம்.
சரிங்க. என்னென்ன தீவனம் வச்சா குட்டி நல்லா உண்டாகும்?
அடர் தீவனம் வச்சோம்னா டக்குன்னு எழுந்திரிச்சிடும்.
ஆ, இது வச்சாலே போதும், குட்டி நல்லா உண்டாயிரும்.
அடர் தீவனம் வச்சோம்னா நல்லா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் சூப்பர்.
சரி.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
35 ரூபா.
சரிங்க. என்ன விலை கொடுக்கலாம்?
28 கொடுத்துடலாம்.
28. இது பல், ஆனா பல் போட்டா பல் போடலையா?
28. பல் போடல, போட்டிருக்கு.
பல் போட்டது தானா?
ஆமாம், பல் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்ல எப்படின்னு? சரிங்க, சூப்பர். இது கை வளர்ப்புல வளர்த்ததா இல்ல மேய்ச்சல கிடந்ததா?
கை வளப்பு.
ஃபைனல் விலை இந்த விலைன்னா கொடுப்பேன் அப்படின்னா என்ன விலைன்னா சொல்லலாம்?
28 கொடுத்துடலாம்.
25, 28.
28.
அது குறைஞ்சு கிடையாது.
இல்லை,
இது மயிலம்பாடி ரகம், நல்லா சூப்பரா இருக்கு. அதாவது என்ன மதிப்பு வரும் உயிரடைக்கு? என்ன மதிப்பு வரும்?
35 கிலோ மேலே இருக்கும்.
சரிங்க. இந்த ஒண்ணுதான் வளர்த்து கொண்டு வந்தீங்களா இல்ல வேற எதுவும் வளர்த்து வீட்டுல எதுவும் வேற எதுவும் இல்லையா?
ஒன்று தான், ஒன்று தான். வேற ஆடு கிடக்கு.
சரிங்க. இது எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா சந்தையில இன்னைக்கு?
25 எடுக்காங்க.
சரிங்க, சூப்பரா இருக்கு. இன்னைக்கு சந்தையிலே நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான மயிலம்பாடி ஆட்டுக்கு கூட வச்சுக்கலாம் தானே?
ஆமாம், ஆடு வச்சுக்கலாம்.
வாங்கிட்டு போனவங்க நல்ல ஒரு ஆட்டுக்கு வச்சுக்கிட்டோம்னா சூப்பர். நல்ல ஒரிஜினல் ரகம் தானே இது?
ஒரிஜினல்
ஒரிஜினல் ரகம், சூப்பர். இன்னைக்கு சந்தைக்கு வந்தாலே நல்ல ஒரு டாப் ரேட்ல இதுவும் ஒண்ணு வந்துக்கிறீங்க.
100.
எல்லாம் விற்பனை ஆயிட்டா இப்படி இருக்கா?
ஒரு செட்டு விற்பனை ஆயிடுச்சு, ஒன்று இப்போ தான் இறக்கிருக்கு.
அப்படின்னா இது 50 குட்டியா?
43.
43. எல்லாம் கிடா குட்டி தானா?
கிடா குட்டி 10 குட்டி 12 குட்டி பொட்டை கிடக்கு.
சரிங்க. இப்போ போன வாரம் விற்பனை நல்லா இருந்துச்சா, இந்த வாரம் விற்பனை நல்லா இருந்துச்சா?
போன வாரம் நல்லா இருந்துச்சு, இந்த வாரம் நல்லா தான் இருக்கு.
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதாவது அண்ணன் தெளிவான குட்டி கொண்டு வந்தா என்னைக்குமே நல்லா தான் இருக்கும் தானே?
ஆமாம்.
அண்ணன் உங்க பேரு உங்க முகவரி சொல்லுங்க.
தென்னாட்டு சிங்கம்.
இன்னைக்கு வந்து இப்போ இதுல 43 குட்டி இருக்கு, எல்லாமே கிடா குட்டி தான்.
12 பொட்டை.
12 பொட்டை குட்டி. கரெக்டா உண்மையை சொல்லிட்டீங்க. ஜோடி என்ன விலை சொல்றீங்க கிடா குட்டி?
செவடி கிடா குட்டி 13.5.
சரிங்க. என்ன விலை கொடுக்கலாம்?
12 விட்டுருவேன்.
சரிங்க. 12.5 கிடா குட்டி. பொட்டை குட்டி
பொட்டை குட்டி 10 ரூபான்னு விட்டுருவேன்.
10,000 ரூபானாலும் பொட்டை குட்டியை கொடுத்தலாம். சரிங்க. இன்னைக்கு எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
ஆமாம், 11 கேட்டு போயிருக்காங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
பொட்டையும் போட்டு.
சரிண்ணே. அந்த கிடா சொல்ற விலை என்ன விலைண்ணே?
29 ரூபா சொல்லுதாம்ண்ணே.
சரிங்க. எதுவும் வேலை கேட்டிருக்காங்களா?
24 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
சரிங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
25 ரூபா வந்தா கொடுத்துருவோம்ண்ணே.
25.
வந்தா கொடுத்துருவோம்.
25 குறைஞ்சு இல்லைண்ணே. அதை கொஞ்சம் பிடிச்சி.
இல்ல,
25 குறைஞ்சு இல்லை. பல்லுண்ணே
இன்னும் இப்போ தான் ரெண்டு பல்லு போடுது.
இப்பதான் போடே செஞ்சிருக்கா.
பல்லு உளுந்து இப்ப 10 நாள் ஆகுது. இந்த மாதிரி தான் ரெண்டு பல்லு போடணும்.
சரிங்க. இன்னும் ரெண்டா பல் போடே செய்யணும்.
போட போகுது.
அப்புறம் பல் போடாத குட்டி தான் இது.
பல் போடாத குட்டி தான்.
சரிங்க. அதாவது ஆட்டுக்கு நல்ல கிடாய் என்னண்ணே?
ஆமாண்ணே.
ஆனா இது கை வளர்ப்புல வளர்ந்த கிடாயா இல்ல மேய்ச்சல்ல கிடந்த கிடாயாண்ணே?
இது கை வளர்ப்பு என்கிட்ட வீட்டுல வளர்ந்த கடாய், வளர்ந்த கடாய் வளர்த்தது.
கை வளர்ப்புல வீட்டுல நீங்க வளர்த்தீங்களா? சரிங்க. என்ன விலைக்கு வாங்கிட்டு போய் இப்படி வளர்த்துருக்கிறீங்களே?
நான் 1500 ரூபாய்க்கு பால் குடிக்கிற குட்டியா வாங்கிட்டு போய் வளர்த்தேன்.
சூப்பரா வளர்த்திக்கல, பரவாயில்லையே.
ஆமா. நான் வியாபாரம் பார்க்க, நான் அது ஒரு ஆசைக்காண்டி வளர்த்தேன் வீட்டுல.
சரிங்க, வளர்த்தீங்க, நல்லா உண்டாயிட்டு.
ஆமா, உண்டாக்கி.
இது ஏன்னா திடீர்னு அவசரத்துக்கு கொடுக்குறீங்க?
நான் விவசாயம் மக்காச்சோளம் அடிக்கணும், கொஞ்சம் கையில் ஒரு ரூபா தேவைப்படுது, அதுக்காண்டி கொண்டு வந்தேன்.
சரிங்க. அதனால கொடுத்தலாம்னு பாக்குறீங்க.
ஆமா, கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவேன். விலை ரொம்ப பிடிக்காங்க.
இப்ப ஃபைனலா என்ன வேணா நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
25 ரூபான்னு கொடுத்துருவோம்ண்ணே.
சரி, என்ன வேலை வந்துச்சு?
11,000.
சரிங்க, மூணுமே கிடா குட்டி தானா?
மூணு கிடாய்.
மூணு கிடா.
ஆமாம்
சூப்பரா இருக்கு, பார்க்கவே நல்லா அழகு. இது இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிறத கிடைக்கும்?
ஆமாம் ஆமாம். என்னத்தாலும் ஒரு 3 மாதம் வளர்த்தா ஒரு 20 ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
மூணு 11 ரூபான்னா இன்னைக்கு சௌரியம் தானே, லாபம் தானே அப்படின்னா?
ஆமாம், சௌரியம் தான். நான் வந்து
சரிங்க, இப்போ நீங்க என்ன விலை முதல் சொன்னாங்க, எவ்வளவு அனுசரிச்சு எப்படி வாங்குனீங்க?
15 ரூபா சொன்னாங்க.
ஆ
நாங்கள் 9 ரூபாய்க்கு கேட்டு, 8 ரூபாய்க்கு கேட்டு, வாங்க 10 ரூபாய்க்கு கேட்டு, அப்படியே 11 ரூபா.
ஆ ஆ 4000 ரூபா குறைச்சிட்டீங்களே, 4000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கேன், திருப்திகரமா அமைஞ்சிருக்கு.
ஆமாம், வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா இதுல வந்து குட்டி வந்து நல்ல ஒரு தெளிவா உண்டாகும்? இந்த குட்டி
ஒரு 3 மாதம் வளர்த்தோம்னா ஒரு 25 30 ரூபாய்க்கு விற்கலாம். குட்டி 10 ரூபாய்க்கு விற்றுலாம்.
மூணு சேர்த்து சொல்றீங்களா எப்படி?
ஆமாம், ஒரு குட்டி வந்து 10 ரூபாய்க்கு விற்றுலாம் ஐயா.
சரிங்க, ஒரு குட்டியே இப்ப மூணு சேர்த்து 11 வாங்கினது 3 மாசம் வளர்த்தா ஒரு குட்டிக்கு 10 ரூபாய்க்கு வித்துரும்.
விற்றுலாம். நல்லா வளர்க்கணும்.
ஆ ஆ என்னென்ன தீவனம் வைக்கணும்னு?
அது ஏனா தானோ வளர்த்தா விற்காது. நல்லா வளர்க்கணும். மக்காச்சோளம், பருத்தி விதை, ரேஷன் அரிசி இதெல்லாம் வச்சா குட்டி பொஸ்ஸுன்னு ஏறிடும், நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ உண்டாயிரும், தெளிவா இருக்கணும்னு.
ஆமாம். ஆ, கோதுமை அதெல்லாம் வச்சா ஏறிடும்.
ஆ குட்டி நல்லா உண்டாகும்.
ஏறி
எத்தனை மாசம் குட்டி தேர்வு செஞ்சு எத்தனை மாசம் வளர்த்தா ஒரு லாபம் தரும்னு? ஒரு பண்ணையால தான் வளர்க்கணும்னா.
என்ன இன்னும் இதுக்கு மேலே இது ஒரு 3 மாதம் 4 மாதம் தான் வளர்க்கணும். ரொம்ப நாள் வளர்த்தா லாபம் வராது.
ம் ஆ ஆ அதுக்கு மேல வளர்க்கக்கூடாதுன்னு.
3 மாதத்துல வித்துடணும், அடுத்து வாங்கணும். வளர்க்கக்கூடாது. வளர்த்தோம்னா ஏறி போகாது. மறுபடியும் குறைச்சா விற்கும்.
90 நாள் தான் கணக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
90 நாள் தான் கணக்கு. 90 நாள்ல விற்பனை பண்ணா லாபம்.
90 நாள் ஏறிடும்.
ஆ குட்டி உண்டாயிருண்ணே, பொட்டு குட்டி உண்டாயிருமா 90 நாள்ல?
ஆமாம், நல்லா வளர்க்கும். ஆ ஆமாம், பசக்குன்னு உண்டாகும்ல.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர் சார்.
ஆ, நன்றி.
10 குட்டிண்ணே, எல்லாமே கடா குட்டி தான்.
எத்தனை எல்லாமே கிடா குட்டி தானா? சரிங்க, எந்த ஊர் கொண்டு போறீங்க?
திருநெல்வேலிக்கு
சரிங்க, திருநெல்வேலி.
டவுன்.
இது ஒவ்வொரு குட்டி என்னென்ன ரேட்டுக்கு சொல்லி வாங்கியிருக்கீங்க?
ஜோடி 16,500 வாங்கிருக்கோம். 6,500.
ஒரு குட்டி 8 ரூபா ரேட் வந்துட்டா.
8 ரூபா ரேட்டு வருது.
இது எத்தனை மாசம் குட்டிங்களாங்க இருக்கும்?
3 மாசம் குட்டிண்ணே.
3 மாசம் குட்டி அந்த ரேட்டுக்கு வாங்கியிருக்கு.
ம்.
நீ எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
நாங்கள் ஒரு 4 மாசம் 3 மாசம் வளர்ப்போம்.
4 மாசம் இல்ல 3 மாசம் உறுதியா வளர்ப்பீங்க.
ம். ஆ சரி, நீ கொஞ்சம் ரேட் நல்ல ரேட்டு தான்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு இருக்கு? நல்ல விலை தான்.
ம்.
சரிங்க, சூப்பர் சூப்பர். இன்னைக்கு சந்தை நல்ல விலைக்கு தான் விற்பனை ஆயிட்டு இருக்குங்கிறீங்க.
ஆமாம்,
இதோட சின்ன குட்டிகள் வாங்காம ஏன் இந்த பெரிய குட்டிகளை வாங்கிட்டீங்க?
நாங்கள் வளர்த்து 3 மாசத்துல நாங்கள் வியாபாரம் பண்ணிடுவோம். அதுக்காண்டி.
ஓ, இதை விற்பனை பண்ணிடுவீங்க மறு விலைக்கு.
ம் ம்.
வேற எதுவும் குட்டி வளர்க்குறீங்களா வீட்டுல?
ஆமாம், வெள்ளாட்டை குட்டி கிடக்கு. ம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
சூப்பர், நல்ல அழகான குட்டியா பார்த்து தெளிவா பார்த்து வாங்கியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். போட்ட குட்டியா?
2 பட்டை 2 1 கடா.
சரிங்க, எந்த ஊர் கொண்டு போறீங்க?
காட்டுநாயக்கன்பட்டி.
ஒரு குட்டி என்ன விலை வந்துச்சு?
ஒரு குட்டி ஒன்று வந்து 2000 3500.
இது?
ஆமாம்.
சரிங்க, அது ரெண்டும்?
அது ரெண்டும் ஒன்று 3000, 1500.
அந்த பொட்டு குட்டி என்ன விலைண்ணே?
இந்த பொட்டுக்குட்டி 1500.
சரிங்க. இப்போ குட்டிகளுக்கு பால் கொடுத்து வளர்க்கணுமா? அதுவே பெரிய செலவாகுமே.
ஆமாம், வளர்க்கணும்ல, வளர்க்கணும்.
வளர்க்கணும், வளர்த்தாதான் லாபம் தரும். இப்போ பால் கொடுக்கையில என்ன அளவு பால் கொடுக்கணும் ஒரு குட்டிக்கு?
ஆமாம், வந்து ஒரு குட்டிக்கு முதல் ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது 100 கொடுக்கணும், 100 மில்லி கொடுக்கணும்.
சரிங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் போக போக 200 மில்லி கொடுக்கணும்.
சரிங்க, கொடுத்து இப்படி கொடுத்து தான் வளர்க்க வேண்டியது இருக்கும்.
ஆமாம், அது பிறகு கொடுத்து அப்புறம் கொஞ்சம் இறை கடிச்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படின்னு நிப்பாட்டிடணும்.
நிப்பாட்டிடலாம்.
அவ்வளோ.
எத்தனை மாசம் உறுதியா பால் கொடுக்க வேண்டியது ஒரு குட்டிக்கு?
அது ஒரு மாதம், இப்போ ஒரு 1.5 மாதம் கிட்ட 2 மாதம் கிட்ட கொடுக்கணும்.
சரிங்க.
2 மாதம் கொடுத்தப்போ
2 மாசம் 2.5 மாசம் கொடுத்தோம்னா குட்டி உண்டாயிரும்.
குட்டி போய் 2000. நம்ம அப்புறம் இறைய வச்சு வளர்த்துக்கலாம். ஏதாவது
இறைய வச்சு வளர்த்துக்கலாம். அந்த அகத்திக்குள்ள கொடுத்தா போதும் தானே?
கொடுத்தா போதும்.
சரிங்க சரிங்க. அதாவது நீங்க கொஞ்சம் பெருசாவே தேர்வு செஞ்சுக்கலாமே தேர்வு செய்யும் போது.
பெருசாக செய்யுதுன்னா அது அமௌண்ட்டு கொடுக்கும்போது கொஞ்சம் கூட செய்யுது.
இதான் லாபம்.
அதுதான் லாபம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். இந்த காயடிச்ச கடை தானா?
ஆமாம்.
சரிங்க. என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணிருக்கீங்க ரெண்டும் சேர்த்து? எப்படி வாங்கியிருக்கீங்கன்னு கேட்க, என்ன மதிப்பு நீங்க கால்குலேட் பண்ணிருப்பீங்க இந்த விலைக்கு வாங்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி?
32 ரூபாய்.
சரிங்க. என்ன விலை முதல் சொன்னாங்க?
முதல்ல அவங்க 36 சொல்லுவாங்க.
36 சொன்னதை விலை குறைச்சி வாங்கியிருக்கீங்க. இது இன்னும் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? பெரிய கிடாவாவே இருக்கு. இன்னும் எவ்வளவு?
இது சொல்ல முடியாது, நாங்கள் போய் வாங்கி நிப்பாட்டிருக்கோம்.
ஓ, கேட்டா உடனே கொடுத்துருவீங்க.
கேட்டாலும் கொடுத்தோம்.
அப்படி இல்லைன்னா நல்லா தோரணையா வளர்த்துருவீங்க. என்னண்ணே எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
சிவகாசி சாத்து கூட
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? இந்த விலை நிலவரம் எப்படி இருக்கு?
இப்போ தான் வந்தோம்.
வந்தோன்னு அமைஞ்சது. ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சீங்களா?
இல்லை இல்லை
இன்னும் வாங்க வேண்டியிருக்கு. சரிங்க சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
ஒரு வருஷத்துக்கு அது ரெண்டு
1.5 வருஷம்.
அது 4 பல்லு.
அது 4 பல்லு 2 பல்லு. ஆனா இதை விட அது கொஞ்சம் கட்டையா இருக்கு. என்னண்ணே இது கொடியாடு நாட்டாடு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். உங்க கிட்ட தானா?
ஆமாம், 4. ஆமாம்,
சரிங்க. என்ன விலை சொன்னீங்க, என்ன விலை கொடுத்துருக்கிறீங்க?
நான் 60 ரூபா சொன்னோம்.
சரிங்க
ஒரு 55 54க்கு முடிச்சிருக்கோம்.
சரிங்க. நமக்கு எந்த ஊருங்க?
எனக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர். இதெல்லாம் கை வளர்ப்பு வளர்த்த குட்டிகளா எப்படிங்க?
வளர்ப்பு குட்டி தான்.
வளர்ப்பு குட்டிகள் தான். ஆனா சந்தைக்கு எப்ப கொண்டு வந்தீங்க?
காலையில் ஒரு 11:30க்கு வந்தோம்.
சரிங்க, கொண்டு வந்து இப்பதான் விலை முடிஞ்சதுக்கு.
ஆமாம்.
இது 4 தான் கொண்டு வந்திருக்கீங்களா? எக்ஸ்ட்ரா வேற எதுவும் கொண்டு வந்துருக்கீங்க?
இல்லை, அதிகமாக கொண்டு வந்தோம், முடிஞ்சிருச்சு.
என்னங்க?
12 குட்டி கொண்டு வந்தோம், முடிஞ்சிருச்சு.
ம், மற்ற எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது 4 இப்ப தனியா.
ஆமாம், இப்போ
சரிங்க சரிங்க. இதோட அவ்வளவுதானா இல்ல வேற எதுவும் வாங்க போறீங்களா?
அவ்வளோதான்.
இல்ல
இல்லை, இப்போதைக்கு அவ்வளோதான்.
அவ்வளவுதான், எதுவும் வாங்கலையானே?
இல்லை, இன்னும் சாயங்காலம் பார்த்துட்டு என்னன்னு நாளைக்கு வெள்ளாட்டம் கட்டாவது வாங்குவோம்.
ஓ, வெள்ளாட்டை குட்டி வாங்கலாம்னு பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. இந்த குட்டிகளுக்கெல்லாம் வளர்க்கும் போது என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்த்தீங்க?
நான் கலப்பு தீவனமும் நம்ம தோப்பில் எல்லாமே கிடக்கு, அகத்தி வேலி மசாலெல்லாம் அதை சாப் கட்டரில் போட்டு கட் பண்ணி.
சரிங்க. ஓ சரிங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். இருக்கிறீங்க.
2500 ரூபா.
என்ன விலை கொடுப்பீங்க?
2 ரூபானா கொடுப்போம்.
2000 ரூபா கொடுக்கறதுக்கு உண்டு. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
பொட்டைக்குட்டி.
எத்தனை நாள் குட்டியா இருக்கும் இது? எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
இது இப்போ ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாசம் குட்டி தான். பால் கொடுத்து வளர்த்தீங்களா இல்ல ஆட்டில் உள்ள குட்டியா?
இல்லை, ஆட்டில் உள்ளது.
என்ன திடீர்னு கொடுக்க வந்துட்டியே இதை?
இந்த ஆடோட சேர்ந்து.
ஆடோட சேர்ந்து கொடுக்க.